சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் நகர் பகுதியில் தெருநாய் தொல்லைகள் அதிகரித்துள்ளது. இரவு மட்டுமில்லாமல் பகலிலும் பல்வேறு இடங்களில் கூட்டம் கூட்டமாக சுற்றித் திரிகின்றன. பள்ளி செல்லும் குழந்தைகள், தெருவில் நடந்து செல்லும் பொதுமக்களை துரத்தி துரத்தி கடிப்பது தொடர்கதையாக உள்ளது. கடந்த ஒரே வாரத்தில் நாற்பத்தி எட்டு பேரை தெருநாய் கடித்துள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் பகல் நேரத்திலும் வீட்டை விட்டு வெளியேற முடியாத நிலை உருவாகியுள்ளது. நாய் தொல்லையை கட்டுப்படுத்த நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையிலோ கடையநல்லூர் நகர்மன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தலைவர் ஹபூபீர் ரகுமான் தலைமையில் நடந்தது. கூட்டத்தில் கலந்து கொண்ட கவுன்சிலர்கள் நகராட்சி பகுதியில் நிலவும் நாய் தொல்லை பற்றி பேசினர். அதற்கு பதிலளித்த தலைவர், கடையநல்லூர் நகராட்சியில் உள்ள நாய்களை பிடித்து நாய்கள் காப்பகம் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. அமைச்சர் நேருவை சந்தித்து மனு அளித்துள்ளேன். ஒப்புதல் கிடைத்தவுடன் நாய்கள் பராமரிப்பு மையம் கடையநல்லூரில் கட்டப்படும். தெருநாய்கள் பிடிக்கப்பட்டு அங்கே விடப்படும் என தெரிவித்தார். நகராட்சி தலைவர் பதிலுக்கு பாஜ கவுன்சிலர்கள் ரேவதி, மகேஸ்வரி எதிர்ப்பு தெரிவித்தனர். நடவடிக்கை எடுக்க தவறிய நகராட்சி நிர்வாகத்துக்கு நாய் பொம்மையை பரிசாக வழங்குவதாக கூறி அதனை தலைவர் டேபிளில் வைத்தனர். இதனால் அங்கே சலசலப்பு நிலவியது.